Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து 800ங்க. போன வீடியோ 800 பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு வண்டி போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 800 எடுத்து வந்திருக்கோம். இது ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃபேம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி ஒரு தம்ஸ் அப் லைக் பட்டனை கொடுத்து விட்டுருங்க. அப்போ அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனில இருந்து 800ங்க, 2005 மாடல். சரிங்களா, 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டீங்க. ஸோ இப்போ 4 டயரோட கண்டிஷன் அண்ட் ஓவரால் பாடி லுக்கை பார்த்தீங்கன்னா லைவாக பார்ப்போம். இந்த வண்டியோட டீடைல்ஸை பார்த்தீங்கன்னா 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து 800ங்க, 2005 மாடல், 4 ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வண்டியோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உட்கார்ந்தோடனே என்னை ஃபஸ்ட்டு அட்ராக்ட் பண்ணது அப்படின்னா இந்த ஒரு விஷயம் தான். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏறினோடனே எனக்கு ஃபஸ்ட்டு உள்ள அட்ராக்ட் பண்ணது இந்த வண்டியோட சீட் கவர்ஸ். சீட் கவர்ஸ் லெதரில் போட்டிருக்காங்க. அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிசுறு தட்டவே கிடையாது. சரிங்களா, வாங்க அடுத்ததான் வண்டியோட ஸ்டேரிங். நான் maruthi 800 உள்ளுக்குள்ளே உட்காந்தாலே ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறது ஏறி ஸ்டேரிங் அண்ட் இந்த ஹாரன். ஏன்னா இந்த இடத்துல ஹாரன் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மாருதி சுசுகியில் 800ல் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச இந்த ஸ்டேரிங் தாங்க. இதில் ஏசி ஒர்க்கிங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏசி ஒர்க்கிங் இருங்க, நான் ஆன் பண்ணி காட்டுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தட்டின உடனே ஏசி சவுண்டை கேளுங்க. வண்டி ஏசியோட சவுண்டை கேட்டிருப்பீங்க. ஸோ 800ல் ஏசி ஒர்க் ஆகிற வண்டியை பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான். வண்டியோட ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். குட்டி வண்டிக்கு குட்டி க்ளோ பாக்ஸுங்க. 4 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஹேண்ட் பிரேக் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க ஒரு பிளாஸ்டிக்கில். இது ஒரு பில்டு குவாலிட்டி அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் இந்த வண்டியில். சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியரில் போய் வண்டியோட ரியர் சீட் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கேங்க, செம்மையாக இருக்குது. என்ன ஒரு 4 பேர் தான் போக முடியும், சரிங்களா? ஒரு சின்ன உடம்பா இருந்தீங்கன்னா 5 பேர் போகலாம். வண்டியோட மேட்டு நான் காட்டுறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் புதுசாக தான் போட்டிருக்காங்க, வாசனை கூட அப்படியே இருக்குங்க. ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான மேட் போட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு சீட் கவர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா குஷனாக நீட் அண்ட் கிளியராக தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த வண்டியில் வேறு சொல்கிறதுக்கு அப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. லைட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது, சரிங்களா? வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பின்னாடி போய் பார்ப்போம். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டிங்க, உங்களுக்கு எல்பிஜி கிடையாது. வண்டியில் ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா இருக்குங்க. With stepney, jack and jack lever, wheel spanner எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க, சரிங்களா? வண்டி பியூர் பெட்ரோல், ஓகேவா? திருப்பி சொல்கிறேன், பியூர் பெட்ரோல், எல்பிஜி கிடையாது. வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முன்னாடி போய் பார்ப்போம் லைவாக. வாங்க வண்டியோட இன்ஜின் ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குங்கிறத கேட்போம். ஓகே ஃபேம், வண்டியோட இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. நீட் அண்ட் கண்டிஷனாக இருக்குங்க வண்டி. ஏன்னா சவுண்டு இன்ஜின் சவுண்டை வச்சே கணிச்சிடலாம். வாங்க வண்டியோட ஃப்ரண்ட் கேமராவுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Maruthi 800. இந்த வண்டியோட interior, exterior and trunk and engine room, engine sound எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியராக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை பார்த்தீங்கன்னா 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து மாருதி சுசுகி 800ங்க, 2005 மாடல், 4th owner condition, 4 owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டி இந்த வண்டி, சரிங்களா? இந்த வண்டி ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸுங்கிற ஒரு ஷோரூமில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக இவங்களை காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்துக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது, நான் கிளியர் பண்ணணும், ஃபோன்லேயே நான் கிளியர் பண்ணுவேன், ஃபோன்லேயே நான் அட்வான்ஸ் போடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு சொல்லி ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணிக்குள்ளே மட்டும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இந்த வண்டியோட நம்பரை பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டியை பற்றி என்ன டவுட்னாலுமே அவங்களுக்கு கேளுங்க, அவர் உங்களுக்கு தேவையான டவுட்டை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுவார். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75,000 75,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. வண்டி நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது, ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குங்க, சரிங்களா? 75,000 ரூபாய்க்கு ஒர்த்து தான். நீங்கள் வாங்க, இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வண்டி எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ முடிக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் you guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.